படம் எப்படி இருந்தது?
சூப்பர், நல்லா இருக்கு.
அண்ணா படம் எப்படி இருந்தது?
பெஸ்ட்.
ஆண்டி எப்படி இருந்தது படம்?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருக்கு.
கோ கோடி யார் என்று கேட்டதுக்கு போடி யார் பதில் சொல்லியிருக்கிறார்.
ஓகே. போடியார் படம் எப்படி இருந்தது? அங்கே எப்படி இருந்தது?
படம் சூப்பராக இருந்தது.
அண்ணா எப்படி இருந்தது?
நல்லா.
அண்ணா எப்படி இருந்தது? சூப்பர். அண்ணா எப்படி இருந்தது?
சூப்பர். போடியார் சூப்பர்.
அங்கே எப்படி இருந்தது?
சூப்பர்.
அண்ணா
படம் நல்லா இருந்துக்கா. நிறைய விஷயம் நல்லா புதுசாக பண்ணிக்காங்க. பழைய காலத்து சாமான்ல வச்சுக்காங்க. கோடீஸ்வரனோட டைரக்டர் சூப்பர். அடுத்து ஆர்ஜி நில்வண்ணா ஜன ஆர்ஜி அண்ணாவோட ஆக்டிங் சூப்பர். நிறைய பாட்டு முக்கியமாக சூப்பர்.
அங்கே எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு. அந்த மாதிரி
எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
எப்படி சூப்பர். போடியார் படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது படம்?
சூப்பர்.
பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததா படம்? எப்படி இருந்தது அண்ணா படம்? ஹலோ அண்ணா, எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது படம். இன்றைய காலகட்டத்தில் வெளிக்கொண்டு வர வேண்டிய ஒரு கருத்தை வெளிப்படுத்துது இந்த படம்.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்து. ஜோக் நல்லா
அம்மம்மா படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு மகளுக்கு.
பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? எப்படி இருந்தது தியேட்டர்ல படம்?
ரெண்டரை வருஷம் தவமண்டே சொல்லலாம். படம் நல்லா இருந்தது. நான் ரெண்டரை வருஷம் காத்திருந்ததுக்கு வந்து எதிர்பார்த்தோட நல்லா இருந்தது.
எதிர்பார்த்த மாதிரி வந்ததா?
ரெண்டரை வருஷம் காத்திருந்ததுக்கு வந்து ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லணும். ஏன்னா நம்மட மக்கள் வந்து நமக்கு இப்படி ஒரு ஆதரவு தருவாங்கன்னு நாங்கள் உண்மையாக நினைக்கல. ஏன்டா எப்போயோ எடுத்து போட்டோம் நாங்கள். இப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ ஆதரவு வரும்னு சொல்லி உண்மையாக நான் நினைக்கல. வந்து பார்த்த மக்கள் அனைவருக்கும் தான் நாங்கள் நன்றி சொல்லணும்.
அக்கா எப்படி இருந்தது படம்? நல்லா பிடிச்சிருந்தது. படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா அந்த என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு படத்துல? நெலுவண்ணாவு நெலுவண்ணாவை பிடிச்சிருந்ததா? ஓ, அண்ணா எப்படி இருந்தது அண்ணா படம்? போடியார் படத்தை பற்றி நடிகர் சுலக்ஷன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம்.
உண்மைக்கும் வந்துட்டு இந்த படம் பெஸ்ட்டான படம் தான். அதில் நடித்த எல்லா கேரக்டரும் வந்து அவங்களோட அர்ப்பணிப்பை நல்லா பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பன் சங்கராஜன் மியூசிக் வேறு லெவல். இந்த படத்தை எழுப்பிவிட்டுவதே அந்த மியூசிக் தான். அந்த டியூனில் ஒவ்வொரு துளிகள்லையும் வந்து நல்லா பெஸ்ட்டாக கொடுத்துருக்கிறாரு. சொல்லப்போனால் மட்டக்களப்பில் இயக்குனர் கோடிஷன்னா நல்ல ஒரு இயக்குனர். அவர் எடுத்த படங்களில் எல்லா பெஸ்ட்டும் படங்களும் தரமான பெஸ்ட்டு தான் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல படைப்புகள் அண்ணா மூலமாக கிடைக்கணும். மட்டக்களப்பு கலைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். இன்னும் பல கலைஞர்கள் வெளிவாரத்துக்கு இருக்கிறாங்க. ஸோ அதில் ஜனானா ரொம்ப நடிச்சிருக்கிறாங்க. மற்றது ஹீரோ, ஹீரோயின், நண்பன் நெலு, இப்படி எல்லா கலைஞர்களும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஓகே, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க?
யா யா நல்ல என்ஜாய்மெண்ட். கடைசி நேரத்தில் அந்த சின்ன பிள்ளைய நெலு வந்து இவங்களை தான் பாதுகாக்கணும்னு சொல்லி அதில் ஒரு நல்ல எமோஷ்னல் கொடுத்துருக்காங்க.
மட்டக்களப்பு மண் வாசனையுடன் வெளிவருகிறது போடியார் நடுத்தர நீள திரைப்படம். இலங்கை தமிழ் சினிமாவை வணிகமயமாக்கும் முயற்சியில் அடுத்த மைல் கல்லாக வெளிவருகிறது போடியார். காணத் தவறாதீர்கள். இம்மாதம் இருபத்தி மூன்றாம், இருபத்தி நான்காம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள்.
இது தாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது? இருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு, இது எங்க ஊரு.